ராமேஸ்வரம் தமிழ்நாட்டில் இந்தியாவின் கடைகோடியில் இருக்கிற ஒரு முக்கியமான சிவஸ்தலம் ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரத்துக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது ஒவ்வொருத்தரும் போயிட்டு வரணுங்கிறது ஒரு ஆசையும் உண்டு, வாய்ப்பும் வரும். அந்த மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ராமேஸ்வரம் வட மாவட்டக்காரங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் யாராக இருந்தாலும் காசிக்கு போகணுன்னா முதல்ல ராமேஸ்வரம் போய் அங்கே மண் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்கமே ஆன்மீகவாதிகள் பெரும்பாலோர் ராமேஸ்வரம் வராமல் போகிறதில்ல. இப்போ ராமேஸ்வரம்னாலே தமிழ்நாட்டுக்காரவங்களை விட வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு போகிறாங்க. அதுதான் அந்த ஸ்தலத்தோடைய ஒரு முக்கிய விசேஷமும் கூட. நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த மாதிரி முக்கியமான நேரங்களில் போவாங்க. அதுமாரி முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு போவாங்க. இது போல் விஷயங்களுக்கெல்லாம் ராமேஸ்வரத்தை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் பொதுவாகவே வட இந்தியாவிலிருந்து ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்துட்டு போகிறது ஒரு புனித யாத்திரையாகவே வச்சுருக்காங்க. அந்த வகையில் ராமேஸ்வரத்தில் எப்போதுமே வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமாக இருக்கிறதும் ஒரு முக்கிய விஷயமா இருக்கு பார்க்கப்படுது. இப்போ நம்ம காசிக்கு போகணும்னு ஆசைப்பட்டோம்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், ராமேஸ்வரம் போய் மண் எடுத்துகிட்டு வரணும். சரி, ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு ரயிலில் புக் பண்ணணுன்னா கொஞ்சம் சிரமம். நம்ம ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடியே ராமேஸ்வரத்துக்கு பிளான் பண்ணி ட்ரெயினில் புக் பண்ணலாம். அப்போ தான் அது ஈஸி. மூணு வாரத்துக்கு ரொம்ப ஷார்ட்டாக டைம் இருக்கிறவங்க ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ துலையோ திடீர்னு ராமேஸ்வரம் போகணும்னு விரும்புகிறவங்க ரயிலில் போக முடியாது. ஏன்னா டிக்கெட் புக் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். பெரும்பாலான ரயில்கள் எல்லாமே வட மாநிலத்தை சேர்ந்தவங்களால் புக் செய்யப்படுறதால அது இடம் கிடைக்கிறதே ரொம்ப சிரமம். பஸ் போக்குவரத்து நிறைய இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே. வட மாவட்டங்கள்லேருந்து இருக்குது, தென் மாவட்டங்கள்லேருந்து நிறைய பஸ் போக்குவரத்து இருக்குது. இருந்தாலும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க ராமேஸ்வரம் போகணுன்னா பஸ் பிரயாணம் அவ்வளோ உசிதமானதாகவே இல்லை. இன்னொன்று, இந்த வட மாவட்டத்துக்கு அப்புறம் இருக்கிற சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த பகுதியில் சேர்ந்தவங்களுக்கு ராமேஸ்வரம் ரொம்ப கிட்டக்க. அதுக்கு ஒரு ஷார்ட் ரூட் இருக்குது. தொண்டி வழியாக போனோம்னா ரொம்ப ஷார்ட் ரூட் அது. அந்த வழியாக போனோம்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரத்தில் இந்த ஊர்கள்லேருந்து சிதம்பரத்திலேருந்து நாகப்பட்டினம் வரைக்குமாக இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்குள்ளே ராமேஸ்வரம் போயிடலாம். அதுக்கான ஒரு ஷார்ட் ரூட்டு தான் கிழக்கு கடற்கரை சாலை, ஈசிஆர் ரோடுங்கிறது இருக்குது. இந்த வழியில் பஸ் போக்குவரத்து இருக்குது, ஆனால் ரொம்ப ரேர். ரொம்ப ஒன்று ரெண்டு பஸ் போக்குவரத்து தான் இருக்குது. காரணம் என்னென்னா பெரும்பாலும் இந்த ரூட்டை பயன்படுத்துகிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த ரூட்டில் போவாங்க. காரில் போகிறவங்க வழி கேட்டுக்கிட்டு ஈஸியாக இந்த ரூட்டை தேர்ந்தெடுப்பாங்க. பெரும்பாலும் மதுரை, திருச்சி, பட்டுக்கோட்டை வழியாக போகிறவங்க தான் அதிகம். அதனால் பஸ் போக்குவரத்தில் போகணும்னு ஆசைப்படுறவங்க அவங்களுடைய ஜேர்னியை வந்து ஒரு திட்டமிட்டு செய்கிறது நல்லது. இடையில ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ பஸ்ஸு இடையில நிறுத்தி இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கு நிறுத்துவானான்னு கேட்டுக்கிட்டு அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணுறது நல்லது. ரயில் பயணத்தை பொறுத்த வரைக்கும் மூணு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணோம்னா ஈஸியான பயணமாக இருக்கும். ராமேஸ்வரம் ஊரில் காலடி எடுத்து வச்சோடனே நம்ம தமிழ்நாட்டு முகங்கள் பெரும்பாலான முகங்கள் மறைஞ்சே போயிடும். குஜராத்திகள், மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க, மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க, இவங்க ஜெயின்ஸ், இவங்க தான் அதிகமாக இந்த ஆலயத்துக்கு வர்றதால ஏராளமான ஒரு கூட்டம் அவங்களாக தான் இருப்பாங்க. பஸ்ஸு, வேனு, காரு இப்படின்னு பல வகையிலையும் ஒரு டூரிஸ்டுகளாக இங்கே வந்துட்டு போகிறது அதிக எண்ணிக்கையில் இருக்காங்க. அதுவும் இந்த சம்மர் ஹாலிடேஸ்லையும் ரொம்ப அதிகம். கோடைக்காலம் முடிகிற வரைக்குமே அவங்க கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பஸ் பயணத்தை தேர்ந்தெடுக்கிறவங்க அல்லாட்டி வேனு காரில் பயணம் பண்ணுறவங்க ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அப்படின்னு வேனு காரில் பயணம் பண்ணுறது கொஞ்சம் சேஃபான பயணமாக இருக்கும், சிரமம் இல்லாத பயணமாகவும் இருக்கும். பொதுவாகவே ஒரு தனி தீவு ராமேஸ்வரம். இங்கே போகிறதுக்கு பட்டுக்கோட்டை வழியாக ஒரு வழி இருக்குது, காரைக்குடி வழியாக ஒரு வழி இருக்குது, சிதம்பரத்துலேருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக ஒரு வழி இருக்குது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். எந்த ரூட்டு உங்களுக்கு பெட்டர்னுங்கிறத முன்னாடியே அலசி ஆராய்ஞ்சி அந்த ரூட்டில் போகிறது பயணத்தை சுலபமாக்கும். சரிங்க, இப்போ ராமேஸ்வரத்தில் தங்குறதுக்கு நல்ல லாட்ஜ் இருக்கா அப்படின்னா நிறைய லாட்ஜஸ் இருக்குங்க. எல்லா லாட்ஜஸுமே அருமையாக இருக்குது. குடிநீர், ஹாட் வாட்டர், நல்ல அறைகள், இதெல்லாம் இருக்கிற ஒரு சராசரி ரேட்லேயே கூட இருக்குது. ஒரு நாளைக்கு அறநூறு ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் வசதியான விடுதிகள் கூட அங்கே இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸு, இந்த மாதிரி ஒரு அரசு பயணியர் விடுதி, இந்த அங்கெல்லாம் போய் தங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப தூரத்தில் தான் அந்த கெஸ்ட் ஹவுஸில் அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு மிக அருகாமையில் நூற்றுக்கணக்கான லாட்ஜஸ் இருக்குது. இல்லை நாங்கள் தங்குற ஐடியா இல்லை, வந்தோமா அக்னி கடலில் குளித்தோமா கோயில் தீர்த்தங்கள் குளித்தோமா கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறவங்க ஒரு பையோடு வந்தீங்கன்னா அந்த பையை பாதுகாக்கிறதுக்கு இடம், குளியல் அறைகள் தனியாக, உடைமாற்றும் அறைகள் தனியாக, ஏன்னா எல்லாமே இருபது ரூபாயும் முப்பது ரூபாயும் செலவில் பயன்படுத்திட்டு போகிறதுக்கான வசதியும் இந்த ஊரில் அமைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். சில குரூப்பாக வர்றாங்கன்னா அவங்க தங்குறதுக்கு சத்திரங்கள் இந்தமாரி விஷயங்கள் கூட இருக்குது. கொஞ்சம் விசாரித்து மெனக்கெட்டு போய் தங்கணும். அது கோயில் தரிசனத்துக்கு தான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி தான் ராமேஸ்வரம் போகிறோம் இல்லையா? அப்படி போகும்போது ராமேஸ்வரம் எப்பயோ அக்கேஷனாக போக போகிறோம். அப்படி ஒரு சூழலில் நம்ம முதல் நாள் நைட்டே ராமேஸ்வரம் போய் தங்குறது நல்லது. ரூம் போடுறது ஒரு சிரமம் தான் இருக்குமே ஒழிஞ்சு முதல் நாளே நம்ம போய் அங்கே தங்கணும்னா ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் ஒரு முக்கியமான விசேஷம் உண்டு, ஸ்படிகலிங்க தரிசனம். இது ரொம்ப விசேஷமானது.
காண கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து இந்த திருக்கோயிலில் நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட அபூர்வமான தரிசனத்தை நம்ம பார்க்கணுன்னா விடிகாலையில் அஞ்சு மணிக்கு ராமநாத சுவாமி கோயிலில் நாம் இருக்கணும். ரூம் எடுத்தோம்னா குளிச்சு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக கூட அங்கே அஞ்சு மணிக்கு போயிடலாம். தரிசனத்துக்கு ஸ்பெஷல் டிக்கெட் உண்டு, இரநூறுபா. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் ஸ்படிகலிங்கத்தை நம்ம தரிசிச்சிட முடியும். சில வினாடிகள் தான் பார்க்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அங்கே கிடைக்கும் அவ்வளோ கூட்டத்தில். அதனால நம்ம அந்த ஸ்படிகலிங்கத்தை தரிசிக்கிறதுக்கு முன்கூட்டியே ஆயத்தமாயிடணும். அது கிட்டக்க நெருங்கும் போதே அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள்லாம் சொல்லுவாங்க, ஸ்படிகலிங்கம் நடுவில் இருக்கு, சுற்றி தீபம் ஏற்றி வச்சிருக்காங்க, குத்து பாருங்கன்னு முன்னாடியே அலர்ட் பண்ணுவாங்க. நம்ம திடீர்னு போய் அந்த இடத்துல போய் பார்க்கும்போது கண்ணுக்கு எதுவுமே தெரியாது, ஒரே ஜோதிமயமாக தெரியுமே ஒழிஞ்சு ஸ்படிகலிங்கம் கண்ணுக்கே தெரியாது. உத்து பார்த்தோம்னா தான் அது பொன் நிறத்தில் தக தக தகன்னு மின்றுதை பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு இருந்தால் கூட பத்தாது. அவ்வளோ அபூர்வமான தரிசனத்தை நம்ம அதிகாலையில் பார்க்கறது ரொம்ப விசேஷம். அதுக்காகவாவது ஒவ்வொரு தடவையும் பல பேர் ராமேஸ்வரத்துக்கு முன்னாடியே முதல் நாள் இரவே போய் தங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதை ராமேஸ்வரம் போகிறாங்க, தவறாமல் பார்க்க வேண்டிய ஸ்படிகலிங்க தரிசனத்தை தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆன்மீக பக்தர்களுக்கான ஒரு முக்கியமான வேண்டுகோளாகவே இதை வைக்கலாம். இந்த தரிசனத்தை முடிக்கிறது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம். மேற்கு கோபுரம் வழியாக வேணாலும் கிழக்கு கோபுரம் வழியாக வேணாலும் எந்த கோபுரம் வழியாக வேணாலும் நம்ம வந்து போய் டிக்கெட் எடுத்துகிட்டு போய் தரிசனத்துக்கு வந்துட முடியும். இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நம்ம ஓய்வு எடுத்துக்கிட்டு காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள அக்னி தீர்த்த கடலுக்கு நம்ம பிரயாணப்படலாம். கோயில் கிட்டக்கே லாட்ஜஸ் இருந்ததுன்னா ரொம்ப வசதி. நம்ம செருப்பு விருப்பெல்லாம் கூட போடாமல் ஆண்களாக இருந்தால் ஒரு துண்டு வேட்டி பனியனோட புறப்படலாம். பெண்கள் எளிய முறையில் ஒரு காட்டன் புடவை இந்தமாரி இது பண்ணிட்டு, இல்லாட்டி இப்போ நவீன உடைகள் ஓரளவுக்கு சிரமம் இல்லாத உடைகளை அணிஞ்சிக்கிட்டு கூட போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அக்னி தீர்த்த கடலுக்கு போனோம்னா நகராட்சி பராமரிப்பில் பிரமாதமான கடற்கரை ஓரம் ஃபுல்லாகவே உடைமாற்றும் அறைகள் பல கட்டி வச்சுருக்காங்க. பாதுகாப்பான இடங்களாகவும் இருக்குது. நீங்கள் துணிகளையோ இல்லாட்டி பெட்டிகளையோ வைக்கிறதுக்கான கட்டண நிர்ணயிக்கப்படுற இடங்களும் இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு கடலில் மூழ்கி ஏந்திரிக்கும் பொழுது ஒரு பிடி மண்ணை எடுத்துக்கிறது அவசியம். அதுதான் நம்ம காசியில் கொண்டு போய் கரைக்கிறதுக்கான மண். அதனால் அதை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இதை முடிச்சுட்டு துணி மாற்று அடைக்கு அறைக்கு போய் வேறு துணி வேணால் மாற்றிக்கலாம். ஈரத்தோடையே நம்ம வந்து மீதி ராமநாத சுவாமி கோயிலுக்குள்ளே போயிட்டு இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள்லையும் தலை நனைக்கணும் அப்படின்னு விரும்பப்படுறவங்க அப்படியே கூட போகலாம். அப்படி போகிறவங்க வடக்கு கோபுரம் வழியாக கோயிலுக்குள்ளே போகணும். வடக்கு கோபுர வாயில்கிட்டயே ஒரு நபருக்கு இருபத்தஞ்சு ரூபா, அந்த தீர்த்தம் இருபத்தி ரெண்டு தீர்த்தத்திலையும் குளிக்கிறதுக்கு இருபத்தஞ்சு ரூபா கட்டணம் நிர்ணயிக்கிறாங்க. அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நம்ம வரிசையில் போக வேண்டியதான். குரூப்பாக போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸி. அவங்களுக்கு வந்து எல்லா வழிகாட்டிகள்லாம் பல பேர் இருக்காங்க. அவங்க ரொம்ப குயிக்காக அழைச்சிட்டு போய் ஷார்ட் ரூட்டில் அழைச்சிட்டு போய் இருபத்தெட்டு தீர்த்தங்களையும் காட்டி அழைச்சிட்டு வந்துடுறதும் உண்டு.
இல்லை நம்ம அந்த மாரி வழிகாட்டிகள்லாம் வேண்டாம், நம்மளே நேரடியாக போகலான்னா ஒன்றும் சிரமமே கிடையாது. இந்த வரிசையில் போய் நின்னோம்னா இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டை வாங்கினோன்னு சரி, அந்த கூட்டத்தோடு கூட்டமாக நம்ம ஜாயின் பண்ணி போனால் போதும். ஒவ்வொரு தீர்த்தமாக வரிசையாக நம்ம போய் தலையை காட்ட வேண்டியதான். அங்கே தயாராக இருக்கிற தன்னார்வலர்கள் என்ன பண்ணுவாங்க, சிறிய வாளிகளில் கிணறுகளில் இருந்து தீர்த்தங்களை மொண்டு தலைக்கு ஊற்றுவாங்க. சில நேரங்களில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும்போது தெளிக்கிறதும் உண்டு. தண்ணீர் அதிகமாக இருக்கும் பொழுது முழு வாளி தண்ணியே கூட பக்தர்கள் தலையில ஊத்துறதும் உண்டு. இந்த ராமநாத சுவாமி கோயில் என்ன விசேஷம் அப்படின்னா, இலங்கை போர்ல ராவணனை ராமபிரான் கொன்றுறார். அப்போ அந்த பாவத்தை போக்குறது எப்படின்னு தெரியல. அப்போ அக்னி தீர்த்த கடல்ல மூழ்கி லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது சீதை தான் மணலால லிங்கத்தை பிரதிஷ்டை பண்றாங்க. அந்த லிங்கம் தான் ராமநாத சுவாமி. ராமன் வழிபட்ட தலம்ங்கிறதால ராமேஸ்வரம் அப்படின்னு இந்த இடம் மாறி போச்சு. இவ்வளவு அற்புதமான இந்த திருக்கோயில் தரிசனத்துக்கு இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களையும் குளிக்கிறது ரொம்ப அவசியம். இதுல கோடி தீர்த்தங்கிறது தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா ராமன் வந்து சிவனுக்கு அர்ச்சனை செய்யறதுக்காக ஒரு அம்பால பூமியில துளையிட்டு அதிலிருந்து வந்த தீர்த்தம் தான் கோடி தீர்த்தம். இந்த கோடி தீர்த்தம் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள்லையுமே ரொம்ப புனிதமானது. இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தம் என்னன்னு பார்ப்போமா நம்ம. மகாலட்சுமி தீர்த்தம் இது வந்து கோயிலோட பிரதான வாசல்ல அனுமார் சன்னதிக்கு எதுக்க தெற்கு பக்கத்துல இருக்குது. இதுல நீராடுறதால சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்தது சாவித்திரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம். இந்த மூன்று தீர்த்தங்களும் அனுமார் கோயிலுக்கு மேற்புறத்தில் இருக்குது. இந்த தீர்த்தங்களை நீராடுறதால மத சடங்குகளை விட்டவங்க, சந்ததி இல்லாதவங்க இஷ்ட சித்தி பெற முடியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்தது அஞ்சாவது தீர்த்தம் வந்து சேது மாதவ தீர்த்தம். இதுல நீராடுறதால ஸ்ரீராமபிரானால சகல லட்சுமி விலாசமும் சித்த சக்தியும் பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம். ஆறாவது தீர்த்தம் நல தீர்த்தம். இதுல நீராடுறதால கரிய தேஜஸை அடைந்து சொர்க்கலோக பதவி அடைவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஏழாவது தீர்த்தம் நீல தீர்த்தம். இதுல நீராடுறதால சபஸ்தையாக பலன் வந்து கிடைக்கும், சொர்க்கலோக பதவியை அடைவார்கள் அப்படின்னு ஐதீகம். எட்டாவது தீர்த்தம் கவாய தீர்த்தம். இதுல நீராடுறதால சக்கு சாயம், கோபம், மனைவலினம், தேக ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பதாவது கவாட்ச தீர்த்தம். இதுல நீராடுறதால நரகத்துக்கு செல்ல மாட்டார்கள், மன வலிமை, தேக ஆரோக்கியம், திட சரீரம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. பத்தாவது தீர்த்தம் கண்ண மாதன தீர்த்தம். இதுல நீராடுறதால மகா தரித்திரம் நீங்கி ஐஸ்வர்ய சித்தி கிடைக்கும், பிரம்மஹத்தி பாப நிவர்த்தியும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பதினோராவது தீர்த்தம் சங்கு தீர்த்தம். இதுல நீராடுறதால செய் நின்று மறந்த சாபம் நீங்க பெறும். பன்னெண்டாவது தீர்த்தம் சங்கர தீர்த்தம். இதுல நீராடுறதால ஊனம், குருடு, செவிடு இதெல்லாம் நீங்கி சௌக்கியமாக இருப்பாங்க. பதிமூணாவது தீர்த்தம் பிரம்மாத்திர விமோசன தீர்த்தம். இதில் நீராடுறதால பிரம்மஹத்தியாதி தோஷங்கள், பாவங்கள் நிவர்த்தி ஆகும், பில்லி சூனியம் நீங்கும். அடுத்தது சூரிய தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடுறதால திரிகால ஞானமும் உண்டாகும், ரோகங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத ஐதீகம். பதினைந்தாவது தீர்த்தம் சந்திர தீர்த்தம். இதுல நீராடுறதால ரோக நிவர்த்தி ஆகலும். பதினாறாவது தீர்த்தம் கங்கா தீர்த்தம். பதினேழாவது தீர்த்தம் யமுனா தீர்த்தம். பதினெட்டாவது தீர்த்தம் காயத்ரி தீர்த்தம். இந்த மூன்று தீர்த்தங்களும் நீராடுறதால பிணி, மூப்பு, சாக்காடு இதெல்லாம் நீங்கி அஞ்ஞானம் நீங்கி முக்தி அடையலாம் அப்படிங்கிறது ஐதீகம். பத்தொன்பதாவது தீர்த்தம் சாத்தியாமிருத தீர்த்தம். இதுல நீராடுறதால தேவதா கோபம், பிராமண சாபம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். சூரியமூர்த்தி மோட்ச பிராப்தி இதெல்லாம் கிடைக்கும். இருபதாவது தீர்த்தம் சிவ தீர்த்தம். இதுல நீராடினால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். இருபத்தோராவது தீர்த்தம் சர்வ தீர்த்தம். இதுல நீராடினால் பிறவி குருடு, நோய் நிறை திரை நீங்கி வளமடையலாம். கடைசியா இருபத்தி ரெண்டாவது தீர்த்தம் கோடி தீர்த்தம். இந்த தீர்த்தம் தாங்க ராமர் லிங்க பிரதிஷ்டை செஞ்ச போது அபிஷேகத்துக்கு நீர் தேவைப்பட்டது. அப்போ ராமர் தன்னுடைய அம்பினால, அம்பின் நுனியால பூமியில வச்சு ஒரு அழுத்து அழுத்துறாரு. அந்த இடத்துல பூமியில பிளந்து கொண்டு தண்ணீர் மேல வந்தது. அதுதான் கோடி தீர்த்தம்னு அழைக்கப்படுது. இந்த கோடி தீர்த்தத்துல நீராடினவங்க அந்த ஊர்ல தங்கக்கூடாது, அந்த இரவுல தங்கக்கூடாதுங்கிறது சம்பிரதாயம். அதனால இந்த தீர்த்தங்கள்லாம் முடிச்சிட்டாலே அன்னைக்கு நைட்டு ராமேஸ்வரத்துல வந்து கிளம்பிடணும்னு அர்த்தம். இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துல நீராடின பிறகு கொஞ்சம் தொலைவுல கோயிலுக்கு வெளிப்புற வழி இருக்கு. அது வழியா வெளியில போயிட்டு உடைகளை மாற்றிக்கிட்டு புத்தாடைகளோட ராமேஸ்வரம் திருக்கோயில் தரிசனத்தை தொடங்கலாம். ஈர ஆடையோட கோயிலை தரிசனம் பண்றதுக்கு அனுமதி கிடையாது. அதனால வேற ஆடைகளை மாத்திக்கிட்டு கோயில் தரிசனத்தை நம்ம தொடங்கலாம். இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறுகளை சுற்றி வர்றதுக்கு குறைந்தபட்சம் ஒரு மணியிலிருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். இதை முடிச்சுட்டு உடைகளை மாற்றிக்கிட்டு ராமநாத சுவாமி தரிசனத்துக்கு புறப்பட்டா ரெண்டு மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனத்தை நல்ல முறையில் பண்ணி பன்னெண்டு மணிக்குள்ள வெளியில வந்துட முடியும். இதுதாங்க அந்த கோயில், ராமேஸ்வரம் கோயிலில் நாம் ஒரு குறைந்தபட்சம் மூணுல இருந்து அஞ்சு மணி நேரம் செலவிட்டு அருமையான சாமி தரிசனத்தை பார்க்க முடியும். இந்த ராமேஸ்வரம் ஆலய தரிசனத்தை முடிச்ச பிறகு நம்ம வெளியில ஒரு சில இடங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதில் ரொம்ப முக்கியமான இடம்னு சொல்லணும்னா ரெண்டு இடங்கள் தாங்க அதில் முக்கியமான இடம். ஒன்று வந்து கலாம் நினைவு இல்லம். இது வந்து அவசியமாக பார்க்க வேண்டியது. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அதே போல் தென்கோடியான இந்தியாவின் தென்கோடியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயலில் அழிஞ்சு போன தனுஷ்கோடியின் மிச்சம் இருக்கிற பகுதியை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அந்த இடத்த நம்ம பார்க்க முடியும். தென்கோடியான தனுஷ்கோடியின் அரிச்சல் முனை தான் அது. அதை நம்ம எல்லாரும் அவசியம் பார்க்க வேண்டிய ஒன்று. இதுக்கு வந்து டவுன் பஸ்லாம் இருக்குது, இருந்தாலும் சரியான நேரத்துக்கு வராது. இந்த காரணத்தால் அங்கே ஆட்டோ, கார் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக அங்கே வாடகைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு நபருக்கு அறநூறு முதல் ஆயிரம் ரூபா வரைக்கும் கூட சில நேரத்தில் வசூல் பண்ணுறாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் அந்த அரிச்சல் முனை இருக்குது. இல்லை நாங்கள் வந்து அப்படிலாம் போக விரும்பலைன்னா பஸ்லேயே, டவுன் பஸ்லேயே போகலாம். டவுன் பஸ்ஸில் கொஞ்சம் காத்திருந்து தான் நம்ம திருப்பி வர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் டாக்ஸி, ஆட்டோ இதெல்லாம் இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிட்டு பேசிக்கிட்டு ஒரு அஞ்சாறு பேரை ஒரே ஆட்டோவில் வச்சு அழைச்சிட்டு போய் அரிச்சல் முனையை பார்க்க வச்சு வர்ற வழியில் ராமர் பாதம் உள்ளிட்ட ஒன்று ரெண்டு இடங்களையும் அந்த புயலில் சேதமடைஞ்ச சர்ச்சு, கோயில் இந்த மாரி ஒரு சில இடங்களையும் காட்டி அழைச்சிட்டு வராங்க. அதனால் விருப்பம் உள்ளவங்க அந்த மாதிரியும் கூட போகலாம். ஆனால் முக்கியமாக பார்க்க வேண்டியது அங்கே என்னென்னா அரிச்சல் முனை தான். அந்த அதுக்கு ரெண்டு பக்கமும் கடல், நடுவில் ரோடு, அழகான ரோடு அமைச்சிருக்காங்க. அந்த ரோட்டில் பஸ்ஸு, காரு, டாக்ஸி கொஞ்சம் கூட அசங்காமல் குலுங்காமல் அழகாக போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த ரோடு அமைக்கப்பட்டிருக்கு. அவசியமாக பார்க்க வேண்டிய ஒரு இடம் என்னன்னா வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் இணையிற ஒரு பகுதி அது. அதில் எந்நேரமும் கடல் அலை, சில நேரத்தில் ஆழ தள்ளுற அளவுக்கு கூட கடல் அலை காற்று வீசு. அது ரொம்ப பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அதை கோயிலுக்கு போகிறவங்க இந்த இடத்தையும் மறக்காமல் பார்த்துட்டு வர்றது நல்லது. கலாம் நினைவு இல்லம் வந்து பலத்த பாதுகாப்போட பராமரிப்பில் இருக்குது. செல்ஃபோன் அங்கே எடுத்துகிட்டு போக முடியாது உள்ளார. அடிக்கடி கட்டுப்பாடுகள்லாம் சில புது புது கட்டுப்பாடுகள்லாம் விதிப்பாங்க. இருந்தாலும் அதெல்லாம் பின்பற்றி நம்ம கலாம் நினைவு இல்லத்தை நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம். அந்த இல்லத்தில் என்ன இருக்குன்னா கலாம் கடைசி பயணம் விமானத்தில் புறப்பட்ட போது கடைசியாக அவர் பயன்படுத்தின பொருள்கள் கண்ணாடி பேழையில் வச்சுருக்காங்க. ஒரு சில உருவ மெழுகு பொம்மைகள் வச்சுருக்காங்க. முக்கிய தலைவர்களோட அவர் இடம்பெற்ற படங்கள் இருக்குது. பெரிய ராக்கெட்டு அமைப்பு ஒன்று அங்கே வச்சுருக்காங்க. அழகான பூங்காவும் அங்கே இருக்குது. கட்டணம்லாம் கிடையாது, இலவசமாக பார்க்கலாம். எல்லாரும் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான இடமாகவும் கலாம் நினைவு இல்லம் இருக்குது.